வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 25/9/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திர பதிவு நம்ம சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்றைய பதிவு பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 டு 17 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவிட்டு மிளகாய் 700 டு 900 வரைக்கும், மீடியம் சைஸ் பொடி மிளகாய் 600க்கும் நச்சுப்பொடி 500க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காயில் கரும்பு, செடி, மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா கிலோ 60 டு 67க்கும், செடி முருங்கை 60 டு 67க்கும், மரத்துக்காய் 30 டு 38, 40 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இவை அனைத்து காயிலுமே காய் வந்து முத்தாமல் பிசுன்னு இல்லாமல் இருந்தால் இந்த ரேட்டுக்கு போகுங்க. முத்தி பிசுனுக்கிறாய் இந்த ரேட்டுக்கு போகணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போகாதுங்க. காய் 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வரையாக இருந்தால் 700 டு 900, 950 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 200 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 2 நாளாக விலை நல்லா ஸ்பீடாகிருச்சுங்க. 15 கிலோ கொண்ட கட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 டு 600க்கும், அதுலேயே பாக்ஸ் வர்ற காய் தெளிவாக பார்த்தீங்கன்னா 700 டு 800 ரூபா வரைக்குமே சுரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 300 டு 500 ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 250 டு 450 ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா தெளிவான பீட்ரூட் வந்தால் 25 கிலோ 30 கிலோ கொண்ட பை 300 டு 350, 400க்கு போகுதுங்க. கிழங்கு கொஞ்சம் மோசமாக இருந்தால் 200, 250க்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு வந்து ஒரு கிலோ 150க்கும், மீடியம் சைஸ் பூண்டு 120, 130க்கும், பல்லு பூண்டுகள் 80 டு 100க்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி பந்தல் தக்காளி இருந்தால் 200 டு 220, 30 வரைக்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சாவோ, யோதா, காஞ்சனா, சலார் இது எல்லா உருட்டு தக்காளியும் பார்த்தீங்கன்னா 200 ரூபா கண்டிஷனில் ஒரு 10 ரூபா 20 ரூபா முன்ன பண்ண போயிருக்கலாங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி முதல் பொரிப்பு, செகண்ட் பொரிப்பு. மீதமுள்ள மதன் தக்காளி, சிவம் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா 170 80க்கும், சிவம் 100 டு 140 50க்கும், ஓவராலாக 100 டு 220 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடிகளாக ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா 5 டு 10க்கும், புதினா ஒரு கைப்பிடிகளாக ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 60 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 30 டு 40 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கேரட்டுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி கேரட் 40 டு 50க்கும், சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மலை நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 50 டு 60 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பழங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 100 டு 130 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
மாம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலிருந்து 650 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 650 ரூபாங்கிற பார்த்தீங்கன்னா காய் பிஞ்சு தெளிவாக காலையில் ஒரு காயாக இருந்தால் அந்த ரேட்டுக்கு போவோங்க. இதே வந்து நேற்று போச்சு காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்தக்காயாக இருந்தால் 400 500 தான் விற்பனை ஆகுதுங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் 600 டு 650ங்க விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் தெளிவான கொத்தவரங்காய். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் 250 டு 450க்கும், பவானி 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் ஹோல்சேல் ப்ரைஸில் 300 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 டு 80 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ 80 டு 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் பார்த்தீங்கன்னா 60க்கும், தேர்ட் குவாலிட்டி பழம் புள்ளிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 டு 60 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா தெளிவான சின்ன வெங்காயம் ஒரு பை அதிகபட்ச விலை இன்றைக்கி 850 டு 950 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் 700 டு 800க்கும், பொடிக்காய் 500 டு 600க்கும், கழிச்சுக்காய் பார்த்தீங்கன்னா 300 டு 400க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்றுக்காய் வந்து பார்த்தீங்கன்னா விலை கிடையாதுங்க. யாரும் நல்ல நாற்றுக்காய் இருந்தால் கொண்டு வர வேண்டாங்க. 500 ரூபா 550 ரூபாய்க்கு நல்ல காய் நாற்றுக்காய் திருப்பூர் விற்பனை ஆகுதுங்க. இந்த வீடியோ வெங்காயம் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைவாக ஏலம் போனது வீடியோவோட கடைசியில் போட்டுக்கிற தெளிவாக பார்க்கணுன்னா பார்த்து நம்ம வண்டிக்காய் இல்லாமல் போயிருக்கு, பார்க்கணும் பார்த்துக்குங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 டு 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை 550 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 டு 300 ரூபா வரைக்கும், 24 பூ பார்த்தீங்கன்னா 300 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் 15 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 டு 25 ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெருவடு தேங்காய் பார்த்தீங்கன்னா 34 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க 40 கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 300 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
இந்த வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன வெங்காயம் நம்ம வேன் காய் மற்ற விவசாய காயெல்லாம் வந்து ஏலம் போனது லைவாக வந்து அந்த வீடியோ அட்டாச் பண்ணிக்கிறேங்க. பார்க்கணும்னு தோன்றோம் வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ விலை தெரிஞ்ச போதுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணி போயிருங்க. இந்த வீடியோட கடைசியில் ஃபுல் வீடியோ 2 நிமிஷம் லைவ் போனது அப்படியே அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி சின்ன வெங்காயம் லைவ் போனது. நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஒரு வெங்காயம்ங்க, அருமையான காய்ங்க, எடை இருக்குதுங்க. கேட்குறவங்க கேளுங்க. ஆமாம் தினேஷ், கொஞ்சம் சில்லு பொடியில கொஞ்சம் பொறுக்கிட்டு வாங்க.
சரிங்க பாய், எல்லாம்
தலைவர் தெளிவாக போட்டு நல்ல விலைக்கு வித்தப்படும்.
ரைட். இன்னொன்று வெட்டி காமிச்சிருங்க பாய்.
வாங்க, செலவுக்கு கேட்குறவங்க கேளுங்க, என்ன விலைக்கு வேணும் கேட்குறவங்க கேளுங்க. 6 வைக்குது
30 கிலோ அளவு ஒரு இடம் போட்டுக்கலாம்.
28, 29க்கு விடாது. கேட்குறவங்க கேட்கலாம்.
700.
700, 750 ரூபா, 800 ரூபா, 820, 820, 830, 830, 830 ரூபா கேஎம்ஐ. பாருங்க, கேட்கறது கேளுங்க. 300 ரூபா ஆரம்ப விலை. 300 ரூபாய்க்கு கேள்வி, 300 ரூபாய்க்கு கேள்வி, 300 ரூபாய் பாபு. தலைக்கு தலைக்கு வெளியூர் போட்டு வைக்குதாப்பா. அருமையான காயப்பா, நல்ல காய், நல்ல காய், நல்ல காய், நல்ல காய், நல்ல காய். எவ்வளோங்க?
சதீஷ்.
800 ரூபா ஆரம்ப விலை. 810, 850 ரெண்டு கேள்வி, 860, 900 ரூபாய்க்கு கேள்வி, 910, 920 ரெண்டு கேள்வி, 920 ரெண்டு கேள்வி, 920 ரெண்டு கேள்வி, 930, 930, 950, 950, 960, 960 ரூபாய் கேஎம். ஒரே சதீஷ் 150 ரூபா எடுத்துட்டு போ. நான் மட்டும் யோக்கியன் இல்லை, விலை கம்மியாக நானே கட்டிக்கிறேன். நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். போ. ஆமா, நான் நம்மன்னு சொல்ல என்னை மட்டும் சொல்லிக்கிறேன். உன்னையே பேசிட்டு அந்த வீட்டு சைடு வந்தா நீ நாயை விட்டு வந்து அழுங்காம. ஆரம்ப விலை 500 ரூபாய் கேள்வி, 23 வைய. 500 ரூபாய் கேள்வி, 510 கேள்வி, 510 கேள்வி, 510 கேள்வி, 520 கேள்வி, 520 கேள்வி, 520 ரூபா, 520 ரூபா, 520 ரூபாய்ங்க. நீங்க வந்து எட்டு எடுத்துக்கங்க, நீங்க எட்டு எடுத்துக்க.